வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த வீடியோவில் பொங்கலுக்கு வந்து புது வரவா ரிலீஸ் ஆக போகிற படம் என்னென்ன படம்னு அந்த எட்டு படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கடைசியில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். pongal பண்டிகையில் வந்து எட்டு படங்கள் வரப்போகுது. இந்த எட்டு படங்கள் வர்றதுக்கு காரணம் வந்து விடாமுயற்சி அந்த படம் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, லைக்கா நிறுவனம் வந்து நியூ இயர் அன்றைக்கு வந்து ஒரு அறிக்கை வந்து அவங்க எக்ஸ் பக்கத்தில் வந்து விட்டுருக்காங்க. என்னன்னா,
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சில தவிர்க்க முடியாத காரணத்தால் விடாமுயற்சி திரைப்படம் pongal வெளியீட்டிலிருந்து பிற்படப்பட்டுள்ளது. மேலும் இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம். இப்படிக்கு லைக்கா குழுமம்.
இந்த படம் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொன்ன உடனே அது கேள்விப்பட்ட மற்ற படங்கள் வந்து உள்ள என்ட்ரி ஆகிருக்கு. அதாவது நம்ம முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் வந்து vanangaan. vanangaan பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். டைரக்டர் பாலா அவர்களுடைய டைரக்ஷனில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் வந்து முதல்ல நடித்தது வந்து நம்ம சூர்யா அவர்கள். அவர் வந்து சில பிரச்சனைகள்லாம் இந்த படத்தை பாதியிலே அவர் விலகிட்டார். அதுக்கப்புறம் அருண் விஜய் வந்து நடித்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா ஜி வி பிரகாஷ். இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா ரோகிணி, பிரகாஷ் ராஜ், சமுத்திரகனி, மிஸ்கின் உள்ளிட்ட பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ட்ரைலர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படம் வந்து வர்ற வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற படம் வந்து gamechanger. இந்த படம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம டைரக்டர் சங்கர் அவருடைய டைரக்ஷனில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கதையை வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய கதைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நடிக்கிறது யாருன்னா நம்ம தெலுங்கு ஆர்டிஸ்டர் ராம் சரண் அவருடைய இந்த இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பாளர் தமன் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதில் நடிகர் யார் யாருன்னா எஸ் ஜே சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் கியாரா அத்வானி, அப்புறம் வந்து அஞ்சலி, ஸ்ரீகாந்த், சமுத்திரகனி பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இதுவும் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. மூன்றாவது நம்ம பார்க்க போகிற படம் வந்து padaithalaivan. இந்த படத்தை டைரக்டர் செய்வர் அன்பு என்றவர் இந்த படத்தில் வந்து டைரக்ஷன் செய்கிறார். விஜயகாந்த் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டி அவர்களுடைய நடிப்பில் வெளியாக இருக்கிற படம் தான் padaithalaivan. இந்த படத்தில் வந்து இசையமைப்பாளர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், யாமினி மற்றும் பலர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. நான்காவது பார்க்க போகிற படம் வந்து காதலிக்க நேரமில்லை. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது வந்து கிருத்திகா உதயநிதி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம துணை முதல்வர் மனைவி அவர்கள் தான் கிருத்திகா உதயநிதி. அவங்களுடைய டைரக்ஷனில் வெளியாக இருக்க படம் தான் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்கன்னா முக்கிய ஹீரோ வந்து ஜெயம் ரவி அவர்கள் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான். இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்கன்னா நித்யா மேனன், யோகி பாபு, லால், வினய், லட்சுமி ராமகிருஷ்ணன், பாடகர் மனோ மற்றும் பலர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
அடுத்து நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது madraskaaran. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் மலையாள நடிகர் ஷான் நிகாம் கலையரசன் நடிப்பில் உருவாகும் படம் தான் madraskaaran. இந்த படத்தின் இசையமைப்பாளர் வந்து சாம்சி அவர்கள் தான் அந்த படத்தில் இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் ஹீரோயினை பார்த்தோன்னா நிகாரிகா, வருண் தேஜன் தங்கை வந்து தான் நிகாரிகா. அவங்க வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து வர ஜனவரி வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அடுத்தது வந்து ஆறாவது இது வந்து பார்த்தீங்கன்னா nesippaya. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன். உங்களுக்கு நல்லா தெரியும், பில்லா படத்தை பண்ணவர் அஜித் வச்சு அவர் தான் அந்த படத்தோட டைரக்டர். இந்த படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆகாஷ் முரளி. உங்களுக்கு நல்லா தெரியும், அதர்வாவுடைய தம்பி, முரளியுடைய மகன் ஆகாஷ் முரளி. இவர் வந்து இந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. ஏழாவது பார்த்தீங்கன்னா டென் ஹவர்ஸ். இந்த படத்தோடைய டைரக்டர் பார்த்தீங்கன்னா இளையராஜா கலிய பெருமாள் அவருடைய டைரக்ஷனில் டென் ஹவர்ஸ் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா சிபிராஜ், சத்யராஜுடைய அவருடைய மகன் வந்து இந்த படத்தை வந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா கே எஸ் சுந்தரமூர்த்தி வந்து இந்த படத்தை வந்து இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் ஒரு த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவதாக நம்ம பார்க்க போகிறது டைரக்டர் சுசேந்திரன் அவருடைய டைரக்ஷனில் டூ கே லவ் ஸ்டோரி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் புதுமுகங்கள் தான் நடிச்சிருக்காங்க. ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜ் நடிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல ஆண்டனி பாக்யராஜ், ஜெயபிரகாஷ், வினோதினி வைத்தியநாதன் மற்றும் பல துணை வேடங்களால் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பு பார்த்தீங்கன்னா டி இமான் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. நம்ம தல அஜித் விடாமுயற்சி வந்து படம் தள்ளி போனதுனால இத்தனை படங்கள் வந்து பொங்கலுக்கு அன்று ரிலீஸ் ஆக போகுது. எந்தெந்த படம் வந்து வெற்றி வாக சூட போகுதுன்னு pongal அன்று நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.